இது பழம்பாட்டுச் சிறுவன் திவினேஷின் திறனாய்வு குறித்த சிறப்பு பதிவு.
வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே.
மக்கள் வாரம் முழுவதும் காத்திருந்து திவினேஷின் பாட்டை கேட்க காரணம் பல உண்டு. அதற்கு முதல் காரணம் அவன் குரல் ஒரு மண்ணின் மைந்தன் குரல். அவன் ஒலிக்கும் ஒவ்வொரு சொல்லும் நம் நெஞ்சகத்தை நேரிடையாக தைக்க வல்லது.
மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா.
குறிப்பாக திவினேஷ் டி.எம். சௌந்தரராஜன் பாடிய கொள்கை பாடல்களை பாடும்போது அவன் வயதை மீறிய ஒரு கம்பீரம் தெரியும். அதனால் தான் மக்கள் இவனை டிஎம்எஸ்ஸின் மறுபிறவி என்று சொல்கிறார்கள்.
திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத
கவனம் சிதறாது உள்ளம் குவித்து இசையில் லயித்து இவன் பாடும் விதம் எல்லோரையும் கவரும் என்பதில் வியப்பொன்றும் இல்லை.
இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும்.
இவன் வயதை ஒத்த மற்ற சிறுவர்களைப் போன்ற ஆர்ப்பாட்டங்களோ அலட்டல்களோ அதீத குறும்புகளோ இல்லாத இவனது அடக்கமான பண்பு பாராட்டத்தக்கது. நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்களின் புகழுரைகள் இவனை சிறிதும் கூட சலனப்படுத்துவதில்லை.
வாழ்வின் பொருள் என்ன, நீ வந்த கதை என்ன?
படகோட்டி படத்தில் மீனவர்களின் துயரை கவிஞர் வாலி அழகாக எழுதியிருப்பார். வலி நிறைந்த அந்த வரிகளை திவினேஷ் பாடக் கேட்டு தமிழ் நெஞ்சங்கள் கண்ணீரில் கரைகின்றன.
தரைமேல் பிறக்க வைத்தான், எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான்.
கட்டிய மனைவி தொட்டிலில் பிள்ளை உறவை கொடுத்தவன் அங்கே என்று திவினேஷின் குரல் உச்சத்தை தொடும்போது கேட்பவரை சிலிர்க்க வைத்து விடுகிறது.
உறவை கொடுத்தவர் அங்கே.
எல்லாம் பார்த்து உய்த்து கடந்த ஒரு ஞானியின் நிலையிலிருந்து இவன் பாடுவதாக மனப்பிரமை நமக்குள் ஏற்பட்டு விடுகிறது.
சேர்ந்து மனிதன் வாழும் வகைக்கு தெய்வத்தின் கட்டளை ஆறு, தெய்வத்தின் கட்டளை.
துயரமான பாடல்களை திவினேஷ் பாடும்போது அது அனைவரையும் உருக்கிவிடுகிறது. ஆண்டு அனுபவித்தவனின் பக்குவம் இவனது குரலில் எப்படி ஒளிர்கிறது என்பது மிகப்பெரிய வியப்பு.
நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா, போனால் போகட்டும் போடா.
டிஎம்எஸ் பாடிய தமிழ் கடவுள் முருகன் பாடலை திவினேஷ் பாடும்போது டிஎம்எஸ்ஸின் அதே அழகுணர்வும் இறையுணர்வும் நம்மை வந்தடைகின்றன.
மரமாவே கருங்கல் ஆனாலும் தணிகை மலையில் கல்லாவே.
இந்த பாட்டின் பல்லவியும் சரணமும் முடியும் போது நான் என்ற சொல் மீண்டும் மீண்டும் வரும். அந்த சொல்லை திவினேஷ் ஒலிக்கும் அழகே தனி.
புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவே. நான் மண்ணானால்.
இதுபோன்ற பாட்டு போட்டிகளில் போட்டியாளர்கள் பொதுவாக 80களுக்கு பின்னால் வந்த பாடல்களையே தேர்ந்தெடுத்து பாடுவார்கள். ஆனால் திவினேஷ் 60கள் மற்றும் 70களில் உள்ள சிறப்பான பாடல்களை பாடுவது மற்றவர்களிடமிருந்து இவனை வேறுபடுத்தி காட்டுகிறது.
கண் போன போக்கிலே கால் போகலாமா? கால் போன
வறுமையான சூழலில் வளர்ந்தாலும் திறமையை வளர்த்துக்கொள்ள முறையாக இசையை கற்றுக்கொள்ள முடியாத பொருளாதார சூழல் இருந்தாலும் திவினேஷின் இசையார்வம் மெச்சத்தக்கது. எதிர்காலத்தில் அவன் சிறந்த பாடகனாக வர இசையன்பர்கள் சார்பாக வாழ்த்துகள்.
இந்த பூமியே சிரிக்கும் வானம் போல் சில பேர் சொந்த
இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம்.
அம்மாவை வாங்க முடியுமா நீயும்?